மாட் மற்றும் போலி பார்சல் டெலிவரி. ஒரு நாள் மாட்டிற்கு ஒரு குறுந்தகவல் வந்தது. அதில் அவருக்கு வரவிருந்த ஒரு பார்சல் சுங்கத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதை விடுவித்து அவரிடம் டெலிவரி செய்ய சிறிய தொகை கட்ட வேண்டும் என்பதையும் கூறியது. அது உண்மையானது என்று நினைத்து மாட் அந்த இணைப்பை அழுத்தி கட்டணம் செலுத்தினார். ஆனால் கட்டணம் செலுத்திய பின்பு மாட் பார்சலை பெறவில்லை என்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அது தவிர அவரின் கார்டு தகவல்களும் திருடப்பட்டன. மனம் வருந்திய மாட் தனது பெரிய சகோதரியுடன் பேசினார். அவர் விளக்கினார், மாட் பார்சல்களை குறித்து வரும் கேட்பதற்கில்லாத தகவல்கள் பெரும்பாலும் மோசடியாக இருக்கும். தெரியாத இணைப்புகளில் அழுத்துவதைத் தவிர்க்கவும். சந்தேகம் இருப்பின் நேரடியாக டெலிவரி சேவையை தொடர்பு கொள்ளவும். இதன் மூலம் மாட் பார்சல்களுக்கு தொடர்பான குறுந்தகவல்கள் குறித்து மிகச் சரியாக கவனமாக இருப்பது மற்றும் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கும் முன்பு அவற்றின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டார். கற்றுக்கொள்ள வேண்டியது: பார்சல்களுக்கு தொடர்பான கேட்பதற்கில்லாத இணைப்புகளில் அழுத்துவதைத் தவிர்க்கவும். எந்தவொரு வாதத்தின் உண்மைத்தன்மையையும் உறுதிப்படுத்த நேரடியாக டெலிவரி சேவையை தொடர்பு கொள்ளவும்.